பசிப்பட்டினியை வேலையின்மையை விலைவாசி அதிகரிப்பை இல்லாமல் நாங்கள் ஆக்குவோம் இப்படி சொல்லி ஓட்டு கேட்டா பரவாயில்லை ஆனா என்ன நடக்குது இஸ்லாமியர்கள்லாம் வந்து அப்படி இவங்க இப்படி பண்ணிடுவாங்க அவங்க அப்படி பண்ணிடுவாங்க என்று ஒரு விதமான ஒரு பயத்தை ஏற்படுத்தி என்னவா அப்பதான் அப்போதான் எல்லாம் என்ன செய்வாங்களா ஓட்டு போடுவாங்க இது என்ன கேடுகட்ட ஒரு தனமாக ஏ கேக்கோ சுன் சுன் காட்டி காளைங்க और, की से बाहर करें। और ये जो कर या हमारे ஜமீன்டப்ப நாங்க அதை செஞ்சோம் நாங்க இதை செஞ்சோம் நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு இஸ்லாமியர்கள் அப்படி இவங்க இப்படி பண்ணிடுவாங்க ஒரு விதமான ஒரு பயத்தை ஏற்படுத்தி அப்பதான் மற்றவங்கெல்லாம் என்ன செய்வாங்களா ஓட்டு போடுவாங்க அந்த மாதிரி என்ன ஜார்க்கண்ட்லையும் நடைபெற்று இருக்கிறது இது போன்ற ஒரு வீடியோவை அவர்கள் இஸ்லாமியர்களை குறித்து முஸ்லீம்களை குறித்து இவர்கள் வெளியிட்டு இருக்கிறார்கள் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியிலே பல்வேறு செய்திகளை குறித்து நாம் அறிந்து வருகிறோம் அதனுடைய தொடர்ச்சியாக சமீபத்தில் நடந்த ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய தேர்தல் அந்த தேர்தலுக்கான பரப்புரைகளை அனைத்து கட்சிகளும் செய்தது இதில் பாஜகவை சேர்ந்த பரப்புரை சம்பந்தமான ஒரு வீடியோ வெளியிடப்பட்டிருக்கிறது அதாவது பாஜகவுடைய அந்த கட்சிக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க என்று சொல்லக்கூடிய அந்த வீடியோவில் முஸ்லீம்களை இஸ்லாமியர்களை மிகவும் வந்து இழிவுபடுத்தக்கூடிய நிலையில அந்த வீடியோ வந்து அமைந்திருக்கிறது அந்த வீடியோ காட்சிகள் என்னவென்றால் ஒரு நபருடைய ஒரு இல்லத்தில் காலிங் பெல் ஒலிக்கிறது உடனடியாக அவர் அந்த கதவை திறக்குகிறார் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை உடைய இஸ்லாமியர்கள் முஸ்லிம்கள் உடனடியாக அதிரடியாக உள்ளே நுழைவது போன்றும் அதை தாண்டி அந்த வீட்டுடைய உரிமையாளருடைய அனுமதி இல்லாமல் அந்த வீட்டில் உள்ள பல பகுதிகளை அவர்கள் பயன்படுத்துவது போன்றும் இந்த வீட்டினுடைய உரிமையாளர் எதுவுமே செய்ய முடியாமல் கைசேதப்பட்டு நிற்கின்றது போன்றும் காட்சிகள் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கிறது அப்போ இதன் மூலமாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னா இஸ்லாமியர்கள் முஸ்லீம்களை வெளிநாட்டவர்கள் போன்று சித்தரிக்கக்கூடிய இந்தியாவில் உங்களுடைய அந்த மாநிலத்தில் அவர்கள் வந்து இடம் பிடித்து கொள்வார்கள் உங்களை வந்து என்ன செய்வாங்க தொந்தரவு செய்வார்கள் என்பது போன்று கருத்து வரக்கூடிய அந்த அடிப்படையில் இவர்கள் விளம்பர வீடியோவை வெளியிட்டு அதற்கு கீழே என்னமா இது போன்று நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் அந்த கருத்து நீங்கள் பாஜகவுக்கு நீங்க என்ன செய்யுங்க ஓட்டு போடுங்க என்பது போன்று வருகின்ற அந்த விளம்பர வீடியோவை நாம பார்க்க முடிகிறது அப்போ இந்திய நாட்டுடைய இறையாண்மைக்கு எதிரான ஒன்றாக இது இருக்கிறது பொதுவாக அதாவது வந்து இந்திய அரசியல் சாசன அடிப்படையில் தேர்தல் வந்து நடக்கிறது அதில் அனைத்து கட்சியை சார்ந்தவர்களும் என்ன செய்யலாம் போட்டியிடலாம் அவர்கள் மக்களை சந்திக்கலாம் தங்களுடைய அவருடைய வாக்குகளை பெறுவதற்கு அவங்க வந்து பேசலாம் அதிகமான மக்கள் யாரை விரும்புகிறார்களோ அவர்கள் ஆட்சி அமைக்கலாம் இப்படி ஏராளமான வழிகாட்டுதல்களை அரசியல் சாசன அமைப்பு சட்டம் வழிமுறையை தந்திருக்கிறது ஆனால் இவர்களுடைய மிக முக்கியமான அந்த வழிமுறைகளை எல்லாம் இவர்கள் பின்பற்றாமல் பாஜகவுக்கு என்று ஒரு ரூட்டை அவர்கள் அமைத்திருக்கிறார்கள் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறுபான்மை மக்களை அவர்கள் காயப்படுத்துவது குறிப்பாக மிக முக்கியமாக இஸ்லாமியர்களை அவர்கள் சீண்டுவது அவர்களை குறித்து இழிவாக வெறுப்பு பேச்சுகளை பேசுவது இப்படி பல்வேறு விஷயங்களை கையில் எடுத்திருக்கிறார்கள் மக்கள்கிட்ட வந்து ஆட்சி நடத்தக்கூடிய அந்த ஆட்சியாளர்கள் நாங்கள் என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம் செஞ்சிருந்தா இல்லை செய்யாமல் இருந்தால் வருங்காலத்தில் கொண்டு வரக்கூடிய திட்டங்களை என்ன செய்வாங்க சொல்லுவாங்க நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னா நாங்கள் இந்தந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து செய்வோம் மாநிலத்தை நாங்கள் இப்படி மேம்படுத்துவோம் மாநிலத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு நாங்கள் என்ன செய்வோம் இந்த மாதிரி திட்டங்களை நாங்கள் வகுத்து வைத்திருக்கிறோம் அதேபோல இந்திய திருநாட்டை நாங்கள் இப்படி முன்னேற்றுவோம் அதில் உள்ள மக்களுடைய அந்த வறுமையை ஏழ்மையை பசிப்பட்டினியை வேலையின்மையை விலைவாய்சி அதிகரிப்பை இல்லாமல் நாங்கள் ஆக்குவோம் இப்படி சொல்லி ஓட்டு கேட்டால் பரவாயில்லை ஆனால் என்ன நடக்குது இவங்க ஏன் இதை கையில் எடுக்கிறாங்க நல்ல ஆழமாக யோசித்து பார்க்க வேண்டும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே பொதுமக்களாக இருக்கக்கூடிய நாம ஏன் இவர்கள் இதுபோன்று சிறுபான்மை மக்களை முஸ்லீம்களை சீண்டக்கூடிய வேலையை வெறுப்பு பேச்சை பேசக்கூடிய அந்த வேலையை ஏன் தொடர்ச்சியாக செய்கிறார்கள் என்று பார்த்தால் இவங்க சொல்லி கேட்கறதுக்கு ஒன்று இல்லை ஏதாவது தானே சொல்லி கேட்க முடியும் நாங்கள் அதை செஞ்சோம் நாங்கள் இதை செஞ்சோம் நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு இஸ்லாமியர்கள்லாம் வந்து அப்படி இவங்க இப்படி பண்ணிடுவாங்க அவங்க அப்படி பண்ணிடுவாங்க என்று ஒரு விதமான ஒரு பயத்தை ஏற்படுத்தி என்னவா அப்போதான் மற்றவங்கெல்லாம் என்ன செய்வாங்களா ஓட்டு போடுவாங்க அப்போ அந்த மாதிரி ஒன்று தான் என்ன செய்யுது ஜார்க்கண்ட்லையும் நடைபெற்று இருக்கிறது அதில் தான் இந்த மாதிரி இது போன்ற ஒரு வீடியோவை அவர்கள் இஸ்லாமியர்களை குறித்து முஸ்லீம்களை குறித்து இவர்கள் வெளியிட்டு இருக்கிறார்கள் அதாவது அரசியல் செய்யலாங்க அதை ஒரு ஒரு ஒழுங்காக செய்யணும் அப்படின்லாம் இருக்குல்ல இது என்ன கேடுகட்ட ஒரு தனமாக அது அரசியல் செய்கிறதுக்குன்னு சொல்லுவாங்கல்ல அதுக்கு ஒரு ஒழுங்குமுறை இருக்கிறது அதெல்லாம் பேசுவாங்க அரசியல் தலைவர்கள் இது பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமாக கேடுகட்ட ஒரு அரசியலாக அதான் இவர்கள் வந்து ஓட்டு வாங்குவதற்கு இவருடைய வாழ்க்கையை வளம்படுத்திக் கொள்வதற்கு குறிப்பிட்ட ஒரு சாராரை ஒரு சமுதாயத்தை இழிவுபடுத்தக்கூடிய வேலையை இவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் கடுமையான எதிர்ப்பு இதுக்கு யாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் இல்லாத ஒன்றாகத்தான் இது இருக்கிறது அப்போ நாட்டு மக்களாக இருக்கக்கூடிய நாம இதை வந்து மிக ஆழமாக சிந்தித்து நாம் உள்வாங்க வேண்டும் இது மட்டும் இல்லைங்க அதே ஜார்க்கண்டில் இரண்டாவது கட்ட பிரச்சாரம் நடக்கிறது பிஜேபியுடைய தலைவர் இருக்கார்ல நட்டா அவர் வந்து பேசுறார் ஜார்க்கண்டுடைய மதர்சாக்களிலே வங்க தேசத்தை சேர்ந்தவர்கள் இங்க வந்து இருக்கிறார்கள் இப்போது உள்ள ஆட்சியில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு தேவையான இதையெல்லாம் செய்து கொடுக்கிறார்கள் என்று வெறுப்பு பேச்சுதான் சுரேன் சர்ணா பாசியோன் நாலேங்க और झारखंड की धरती से बाहर करें। और ये जो बांग्लादेशी आकर या हमारे आदिवासी भाई बहनों के साथ विवाह रचाकर वो उनकी जमीन हड़पने का काम कर रहे हैं याद रख ले हम कानून लाएंगे जो बांग्लादेशी घुसपैठ के से हुआ बच्चा होगा उसको आदिवासी अधिकार नहीं मिलेगा इस बात का भी हम कानून लेकर ஒரு சமுதாயத்தை குறிவைத்து சிறுபான்மை மக்களை குறிவைத்து இஸ்லாமியர்களை குறிவைத்து சொல்ல முடியுதா உங்களால் நாங்கள் இத்தனை கால ஆட்சியில் இருந்தோம் இந்த மாநிலத்துக்காக நாங்கள் இதை செஞ்சோம் இந்த நாட்டுக்காக நாங்கள் அதை செஞ்சோம் எங்களுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க இன்னும் நாங்கள் வருங்காலத்தில் இப்படி செய்வோம் ஏன் சொல்ல மாட்டேறீங்க இல்லை ஏன் சொல்ல மாட்டீங்கன்னு கேட்டா இருந்தால் தானே சொல்லுவாங்கள்ல ஒரு பழமொழி மொழி சட்டியில் தானே ஆப்பிள்ள வருன்ற மாதிரி சொல்லுவாங்க அதனால முழுக்க முழுக்க என்ன செய்கிறாங்க நம்ம ஏன் இதை சொல்கிறோம் என்றால் பொதுமக்களாக இருக்கக்கூடிய நாம் என்ன செய்யணும் இவருடைய இந்த ரூட்டை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இப்படி தான் என்ன செய்கிறாங்க இவர்கள் ஆட்சியை பிடிப்பதற்காக ஒன்றாக இருக்கக்கூடிய தாய் மக்களாக இருக்கக்கூடிய சகோதரர்களாக பழகக்கூடிய நம்மை இப்படி இல்லாத ஒன்றை மூட்ட கணக்கில் பொய்யை சொல்லி இவங்க சொன்ன பொய்க்கெல்லாம் கூட எழுதியிருக்கிறாங்க இவங்க சொன்ன பொய் இருக்குல்ல சும்மா சொல்லலைங்க போய் சொல்கிறாங்கன்ட்டு நூல் எழுதுகிற அளவுக்கு பொய்னா பாருங்களேன் வளமையாக என்ன செய்வாங்க மனிதர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒன்று ரெண்டு அவள் போது என்ன செய்வாங்க டங்கு ஸ்லிப் ஆகி சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி இல்லை இவங்களுடைய மூலதனமே பொய் தான் என்கின்ற அளவுக்கு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அதை தொகுத்து ஒருத்தர் என்ன செஞ்சுருக்காரு நூலாகவே புத்தகமாகவே போட முடிந்திருக்கிறது அப்படின்னா பார்த்துக்குங்க அவன் அந்த மாதிரி என்ன செய்கிறாரு இவர் ஒரு இந்த மாதிரி பேசக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம் அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ஒம்பது தொகுதிகளுக்குன்னு நினைக்கிறேன் சட்டமன்ற அதில் வந்து இடைத்தேர்தல் நடக்குது அதுக்கு ஒரு பிரச்சாரம் நடக்குது முஸ்லீம்கள் அதிகமாக வாழக்கூடிய அலிகாரம் என்று சொல்லக்கூடிய கேர் பகுதியில் வந்து ஒரு பொதுக்கூட்டம் ஒன்று நடக்குது அதில் உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் இருக்காரல அவர் வந்து கலந்துக்கிறார் அந்த தொகுதியுடைய எம்பியாக இருக்கக்கூடிய சதீஷ் கௌதம் என்று சொல்லக்கூடிய அவரும் வந்து பங்கேற்கிறார் அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பேச்சு என்ன பேச்சு நான் கடந்த முறை தேர்தல்களில் நான் வெற்றி பெற்று இருக்கிறேன் எனக்கு வந்து இந்து மக்கள் தான் ஓட்டு போட்டிருக்கிறார்கள் எனக்கு முஸ்லீம்களுடைய ஓட்டு தேவையில்லை எங்கே தேர்தல் பிரச்சாரத்தில் நடக்குதுங்க பொதுக்கூட்டத்தில் நடக்குது இதுதான் தேர்தல் பிரச்சாரம் செய்கின்ற முறையா மக்கள்கிட்ட வந்து ஓட்டு கேட்குற லட்சணம் இது தானா அப்போ என்ன நடக்குது முழுக்க முழுக்க இவருடைய இந்த பார்வை இவருடைய இந்த தன்மை இவருடைய இந்த ரூட்டு என்பது ஒட்டுமொத்தமாக என்ன செய்யணும் இந்தியாவில் ஒற்றுமையாக வாழக்கூடிய மக்களை பிரித்து அவர்கள் எண்ணத்திற்கு ஏற்ப விட வேண்டும் பிரிக்கிறத சொல்கிறேன் அப்போ அந்த மாதிரி வந்து என்ன செய்கிறாங்க வேலைகளை இவர்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் அதில் மிக குறிப்பாக இந்த ஜார்க்கண்டில் நடைபெற்ற அந்த தேர்தல் சம்பந்தமான பிரச்சாரங்களில் வெளியிடப்பட்ட அந்த வீடியோ இருக்குது பாருங்கள் அது வந்து இஸ்லாமியர்கள் மத்தியில் இந்த நாட்டு மக்கள் மத்தியில் பெரிய அளவுக்கு அதிர்விலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது ஆனால் என்ன இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இவர்களுடைய அந்த கேரக்டரு இவர்களுடைய அந்த தன்மை பொதுமக்கள் இப்போ என்ன செய்கிறாங்க நல்லா புரிகிறாங்க இவங்கன்னா இப்படிதான் பாஜகவா சங்கிகளா ஒரு குறுகிய வட்டத்தில் ஒரு குறுகிய பார்வையில் மக்களை பிரிக்கக்கூடிய வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அதே போல மத வெறுப்பு பிரச்சாரங்களை செய்யக்கூடியவர்களாக குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை குறித்து வெறுப்பை உமிழக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள் அவ இப்போ நல்லா புரியுது பொதுமக்களுக்கு செஞ்சதை ஒன்றுமே சொல்லி ஓட்டு கேட்க மாட்டாங்களே நாங்கள் அதை செஞ்சோம் நாங்கள் இதை செஞ்சோம் அப்படி கேட்க மாட்டாங்களே இல்ல செய்யவாவது போறோம் அப்படியாவது சொல்லி ஓட்டு கேட்கலாம்ல அந்த மாதிரியும் கேட்க மாட்டாங்களே அப்ப என்னன்னா இவர்கள் மக்களை ஏமாற்றுவதற்கு ஆட்சியை பிடிப்பதற்கு இவங்க என்ன செய்றாங்க இந்த ஒரு ஃபார்முலாவை இவர்கள் பின்பற்றி கொண்டு இருக்கிறார்கள் அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இது போன்ற ஜார்க்கண்டில் நடந்த இந்த நிகழ்வுலாம் நடந்து கொண்டு இருக்கிறது அப்போ இந்திய மக்களாக இருக்கக்கூடிய நாம இவருடைய இந்த தன்மையை விளங்கி ஆட்சியை பிடிக்கணும் அரசியலை அமைக்கணும் அப்படின்னு சொல்லி நாட்டுடைய ஒற்றுமையை கேள்விக்குரிய ஆக்கலாமாங்க அண்ணன் தம்பிகளாக அனைத்து மக்களும் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த நாட்டில் நம்ம நாட்டுடைய பெருமையே அதுதானே அப்போ இந்த நாட்டில் என்ன செய்கிறாங்க இவர்கள் இந்த மாதிரி வந்து விச விதையை விதைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அப்ப நாட்டு மக்கள் நாம இவர்களை புரிந்து கொண்டு இவர்களுக்கு எந்த விதத்தில் ஜனநாயக அடிப்படையில் நாம் எப்படி வந்து இவர்களுக்கு வந்து பதிலடி கொடுக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பம் வரும்போது தேர்தல் வரும்போது இவர்களை சரியான முறையில் புரிந்து இவர்களை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய அந்த வேலைகளை இந்தியர்களாக இருக்கக்கூடிய நாம் அனைவரும் செய்ய வேண்டும் அதுதான் நம்மளுடைய நாட்டிற்கு நாட்டுடைய வளர்ச்சிக்கு இந்த நாட்டுடைய மக்களுடைய முன்னேற்றத்திற்கு சிறந்தது என்பதை சொல்லி இந்த நிகழ்ச்சியை முடிக்கிறோம் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல வரகாத் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்